ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
Krishnagiri அருகே புகழ்பெற்ற குந்தாரப்பள்ளி ஆட்டுச் சந்தையில் இரண்டு கோடி ரூபாய்க்கு மட்டுமே ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். நாடு முழுவதும் ஜூன் ஏழாம் தேதி இஸ்லாமிய மக்களின் தியாக திருநாளான Bakrid பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. அன்று ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு ஆட்டு இறைச்சி தானமாக வழங்கப்படுகிறது. அதற்காக ஆடுகள் வாங்கும் பணியில் இஸ்லாமிய மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். Bakrid பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே குந்தாரப்பள்ளி வாரச்சந்தைக்கு கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் போன்ற பல்வேறு பகுதிகளில் ஆடு வளர்க்கும் விவசாயிகள் தங்களது ஆடுகளை விற்பனைக்காக அழைத்து வந்தனர். செம்மறி ஆடு, வெள்ளாடு என்று சுமார் பத்தாயிரம் ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டன. வழக்கமாக ஆடுகளை வாங்குவதற்காகவும் விற்பதற்காகவும் தமிழகத்தில் சேலம், கோவை, விழுப்புரம், கடலூர், பண்ருட்டி, ஈரோடு, மேச்சேரி, ஓமலூர், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் போன்ற பல்வேறு இடங்களில் இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகளும் பொதுமக்களும் வருவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மே ஏழாம் தேதி Bakrid பண்டிகை கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் ஒரு நாள் முன்னதாக ஆட்டுச்சந்தை நடக்கிறது. இதனால் வெளி மாநில மற்றும் மாவட்ட வியாபாரிகளின் வருகை குறைவாகவே இருந்தது. வழக்கமாக குந்தாரப்பள்ளி ஆட்டுச்சந்தையில் சுமார் ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு வியாபாரம் நடக்கும். ஆனால் இப்போது வரை இரண்டு கோடி ரூபாய் வரை மட்டுமே வியாபாரம் நடந்துள்ளது. வெளி மாநில மாவட்ட வியாபாரிகள் வராததே வியாபாரம் மந்தத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டு அதிகபட்சமாக பதினைந்து கிலோ எடை கொண்ட ஆண் ஆடு பனிரெண்டு ரூபாய்க்கும், பதினைந்து கிலோ எடை கொண்ட கிடா எனப்படும் ஆண் ஆடு அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையானது கவனம் பெற்றது.